ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. எல்லாருக்குமே குட் மார்னிங். இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி ஒன்பது மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு வீடு வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா மகாலட்சுமி பூஜைக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். நான் இன்னும் குளிக்காமல் தான் இருக்கிறேன். ஏன்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கணும்னு நினைக்கிறேன். பூவா பாருங்கள், விளையாட வந்துட்டான். அம்மா வந்துட்டு குளிச்சுட்டு சுத்தம் பண்ணுங்க.
அம்மா வந்துட்டு திட்டிகிட்டே இருந்தாங்க குளிக்காமல் இருக்கிறேன் அப்படின்னுட்டு. நான் சொல்லிட்டேன் சுத்தம் பண்ணிவிட்டு நான் குளிக்கிறேன்னுட்டேன். நீங்கள் சாமி மட்டும் இன்றைக்கி மட்டும் கும்பிடுங்க அப்படின்னு. அதனால் கொஞ்சம் சவுண்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சத்தம் போட்டு விட்டுட்டேன். சரி ஓகே, இங்கே பாருங்கள், அண்ணி ஃபுல்லாக காலையிலே மொழுகி விட்டுட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ரெண்டு நாள் தொடர்ந்து மொழுகி விடுவாங்க. இந்த சைடு பாருங்கள், மண்ணாக இருக்குது. இந்த சைடில் நம்ம கோலம் போடுறது, இந்த சைடில் யோசிச்சுட்டே இருக்கிறது என்ன பண்ணுறதுன்னு. கல் வச்சு அதுக்கப்புறம் மேலே மண் பூசிக்கலாமான்ட்டு நான் யோசனையாகவே இருக்குது எனக்கு. சரி பார்க்கலாம் என்ன பண்ணுறோம்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அம்மா இப்போ தான் வர்றாங்க. சூரியன் வந்துருச்சா வரலையான்னு பார்க்குறதுக்காக வராங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு நல்லா சூரிய ஒளி இருக்கும். அதனால் இங்கே வந்துட்டு குளிர் காயலாம்லாம் நல்லா, அதனால இந்த இடத்துல வந்து உக்காந்துக்கிடுவாங்க. அதுக்காக தான் வர்றாங்க. சரி வாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த அடுப்பு ரெடி பண்ணும்போது வீடியோவில் காட்டுங்க அப்படின்னாங்க. நான் வீடியோ எடுக்கலைங்க. நான் எப்போ அடுப்பு ரெடி பண்ணினாங்கன்னே எனக்கு தெரியல. நான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தேன், அடுப்பு ரெடி பண்ணிட்டாங்க. அடுப்பு வந்துட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணலை. ஏற்கனவே அந்த அடுப்பு இடிஞ்சு போய் தான் இருந்துச்சு. அது மேலே மண் வச்சு மொழுகிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இது ஆரம்பத்தில் எப்படி ரெடி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலை. இங்கே குளிக்கலைன்னா சாப்பாடு தர மாட்டாங்க. எனக்கு சாப்பாடு இன்றைக்கி இல்லை. அதனால் அண்ணி வந்துட்டு எனக்கு வந்து உப்புமா மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதனால் உப்புமா சாப்பிட்டுட்டு பூவாவுக்குமே நான் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவனை குளிக்க வச்சு தூங்க வச்சுட்டேன். அண்ணி ரூமில் தான் தூங்க வைக்க தூங்க வச்சுருக்கிறேன். அதை நம்ம ரூம் க்ளீன் பண்ண போகிறேன் நான். இப்போ பாருங்கள், பூவாவோட தொட்டி தான். தொட்டி வந்துட்டு தொங்கிட்டு இருந்துச்சு, ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த ரூமில் வந்துட்டு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னுட்டாங்க. தொட்டி வந்து அவுக்க முடியாது, ரொம்ப டைட்டாக நான் தான் முடிச்சு போட்டுட்டேன். ரொம்ப நேரமாக அவுத்துட்டே இருந்தோம். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இதை அவுக்கிறதுக்கு. இந்த ரூமில் தான் பூஜை பண்ண போகிறாங்க. அதனால இந்த ரூமில் எந்த ஒரு திங்ஸுமே இருக்கக்கூடாதுன்னுட்டாங்க. அதனால் இங்கே உள்ள எல்லாத்தையுமே நான் வந்துட்டு மேலே உள்ள கம்பெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு இந்த சைடில் உள்ள பேகு கவர் எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாம் கொண்டு போய் அண்ணி ரூமில் தான் கொண்டு போய் வைக்கணும். ஏன்னா இங்கே இங்கே எதுவும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கீழே வந்துட்டு கட்டில் தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாதுன்னுட்டாங்க. இந்த ரூமில் வந்துட்டு பூஜை பண்ணுற மொதல் நாள் கூட நம்ம இங்கே இந்த ரூமில் தூங்கக்கூடாதுன்னுட்டாங்க. இங்கே பாருங்கள், நான் ஓரளவுக்கு வந்துட்டு மேலே மட்டும் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். கீழே எல்லாம் ஃபுல்லாக குப்பையாக இருக்குது. இது வந்துட்டு இந்த செல்ஃபில் இருந்தது. இதெல்லாம் நான் வந்துட்டு ஒடிசா வரும்போது க்ளீன் பண்ணது. நான் ஒடிசா வந்து ஒரு அஞ்சு மாதம் இருக்கும். அஞ்சு மாதத்துல இவ்வளோ டஸ்ட்டு டஸ்ட்டு ரொம்ப படியுதுங்க. எப்படி க்ளீன் பண்ணாலும் இந்த வீட்டில் வந்து டஸ்ட்டு அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. இவ்வளவும் இருந்துச்சு. நான் தான் எடுத்து வச்சு எடுத்து வச்சு திரும்ப திரும்ப நம்ம அதிலே எடுத்து வைக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி எல்லாமே சாமியோட ஐட்டம்ஸ் தான். இதெல்லாம் கொண்டு போய் தண்ணியில் விடலான்ட்டு இருக்கிறேன். அப்போவுமே அண்ணி அதெல்லாம் வேண்டாம், எடுத்து திரும்ப வை அப்படிங்கிறாங்க.
நானும் கட்டில் வந்துட்டு நகர்த்தி நகர்த்தி போட்டு போட்டு மேலே என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒட்டடை அடித்து விட்டுட்டேன். மேலே சேர் போட்டு அது மேலே ஏறி மே மேலே உள்ளதையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். மேலே சுத்தமாக ஆயிடுச்சு. மேலே ரொம்ப எல்லாம் அந்தளவுக்கு ஒட்டடை இல்லை, கீழே தான் இருந்துச்சு. இவ்வளவு தான் குப்பை, மொத்தமாகவே இவ்வளோ தான் குப்பை இருந்துச்சு. இதெல்லாம் மேலே இருந்த குப்பை தான் இதெல்லாம். வீடியோ வந்துட்டு என்னால் எடுக்க முடியல, ஓவர் டஸ்ட் ஆகிட்டுங்க. ஃபோனுமே டஸ்ட் ஆகிட்டு வீடியோ வச்சு செல்லை வச்சு வச்சு நம்ம வீடியோ எடுக்கிறோமா, அதனால் செல்லு டஸ்ட்டு பட்டுதுன்னு நான் செல்லு கொண்டு போய் அண்ணி ரூமில் வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், நல்லா ரூம்லாம் தொடச்சி விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதான், இந்த ரூமுக்குள்ளே நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னுட்டாங்க. இந்த ரூம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரூம் எனக்கு அது என்னென்னு தெரில, வந்த உடனே எனக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிச்சு இந்த ரூமுக்குள்ளே. ஏன்னா இது வந்த உடனே இந்த ரூமில் தான் என்னை உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச உடனே நான் வந்துட்டு பார்த்தது இந்த சாமி முகத்தை தான் பார்த்தேன். ஏன்னா நான் இந்த ரூமில் சாமி இருந்துச்சு, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. அதனால் இந்த ரூமை விட்டு நான் இங்கே அண்ணி ரூமுக்கு மாற சொன்னாங்க. என்ன
கல்யாணம் பண்ண புதுசு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இந்த ரூமில் இருக்கக்கூடாதா, சாமி இருக்கிற இடத்துலன்னாங்க. என் மனசாட்சிக்குப்படி நான் நடந்துக்கிடுவேன். கடவுளுக்கு நான் எப்படி மரியாதை கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால்
எனக்கு என்னமோ இந்த ரூமை விட்டு போக மனசு இல்லை, நான் இந்த ரூம்லேயே நான் இருந்துக்கிறேன்னுட்டேன். சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ புதுசாக நமக்கு வீடு கட்டியிருக்காங்க, அந்த ரூம் வந்து ரொம்ப சின்ன ரூமாக இருக்குது. நான் சொல்லிட்டேன் இந்த ரூமை விட்டு நான் அந்த ரூமுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரூம் இது. ஃப்ரீயாகவும் இருக்குது, இட வசதி நல்லா ஃப்ரீயாகவும் இருக்குது. இப்போ கட்டின ரூம் வந்துட்டு ரொம்ப சின்ன ரூமாக இருக்குது. ஒரு கட்டில் போடலாம், ஒரு பீரோ வைக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். இங்கே பாருங்கள், பூவா விளையாடுறதுக்கு கூட இடம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடத்துல தான் வீடு ஃபுல்லாக கோலம் போடு கோலம் போடுவாங்க. அதனால தான் இங்கே உள்ள கோலம் வந்துட்டு மார்கழி மாதத்துல அந்த மகாலட்சுமி பூஜைக்கு போடுற கோலம் வேறு விதமாக போடணும். நம்ம எப்பவும் போல் போடுற ரங்கோலிலாம் போடக்கூடாது. மகாலட்சுமிக்கு எந்த மாதிரி பிடிச்ச மாதிரி தாமரைப்பூ, அவங்களோட பாதம், அந்த மாதிரி அவங்கள கலசம், அந்த மாதிரி கோலமாக போடணும்னு சொல்லியிருக்காங்க. நானுமே இந்த டைம் நான் தான் போட போகிறேன். போட்டேன். போன டைம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெளியில் மட்டும் மட்டும் போடுன்னு சொன்னாங்க, உள்ளே போட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்போ மனசு கஷ்டமாயிருச்சு. பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள கொண்டு வந்து போட்டாங்க. இப்பயுமே சரி, அண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை அண்ணி தான் கோலம் போட்டாங்க.
எனக்கு அந்த மாதிரி கோலம் போட தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் அப்படி பண்ணியிருக்காங்க. நான் போடுவேன், எல்லா கோலமுமே போடுவேன். இந்த டைம் நான் சொல்லிட்டேன், நான் தான் போடுவேன்னு சொன்னேன், ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து அடுத்து நம்ம க்ளீன் பண்ண போகிறது கிச்சன் ரூம். இப்போ கிச்சன் ரூம் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே உள்ள அந்த டப்பா, மசாலா டப்பா, அந்த சன்னலில் இருந்தது எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். அன்றைக்கி வந்துட்டு க்ளீன் பண்ணவே முடியாதுங்க. அன்றைக்கி உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அன்றைக்கி வேலை இருக்கணும். சமைக்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஆடு மாடு ஆட்டுக்கு புல் அரிக்க போகிறது, இந்த மாதிரி வேலைகள் இருக்கும். நம்ம தான் க்ளீன் பண்ணி கொடுக்கணும். எப்பயுமே சரி, நான் தமிழ்நாடு போனாலும் அதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு எங்குமே நான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தான் நான் போவேன். ஏன்னா அவ்வளோ டஸ்ட்டோடையே அவங்க வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் வந்து பார்த்தா உடனே ஒடிசாவுக்கு வந்த வந்த உடனே நான் க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா அந்தளவுக்கு டஸ்ட் இருக்கும். அவங்க வந்துட்டு உள்ளே இந்த மாதிரியெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. மேலே மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடு துடைக்கிறதா இருந்தாலும் சரி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் தான் வரும்போதும் போகும்போதும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போகிறது. நான் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இடம் வேறு ஒரு மாதிரியாகவே இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு வந்துட்டு
இங்குள்ள டப்பாவெல்லாம் எடுத்துகிட்டேன். நம்ம இப்போ வந்து மேலே வந்து ஒட்டடை அடிக்க போகிறோம். ஒட்டடை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதிகமாக இல்லை. நான் நான் க்ளீன் பண்ணி வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு அஞ்சு மாதம் தான் ஆகுது. அதனால் கம்மியாக தான் இருக்குது. இனிமேல் இந்த சிலிண்டரை எடுக்க வேண்டியதான். சிலிண்டர்லாம் இப்போ பிடிக்கிறது கிடையாது. அதனால் நம்ம ஒட்டடை மட்டும் நம்ம அடிச்சுக்கலாம். ஒட்டடை அடிச்சுட்டு அடுத்து நம்ம கீழே மட்டும் தொடச்சி விடணும். ஏன்னா தண்ணி ஊற்றி அலச முடியாது. வெளியில் பார்த்தீங்கன்னா நெல் இருக்குது, சிமெண்ட் இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு எதுவும் பண்ண முடியாது. பாருங்கள், மேலெல்லாம் ஒட்டடை அடித்து முடிச்சுட்டேன். கீழேயும் கூட்டி விட்டுட்டேன். இங்கே உள்ள அடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த அடுப்புக்கிட்ட ரொம்ப எண்ணெய் பசை அண்ணி சமைச்சி சமைச்சி அந்த இடம் எண்ணெயாக தான் இருக்கும். எப்போயுமே சரி, சமைக்கிற இடம் அப்படி தான் இருக்கும். இந்த வீடு ரொம்ப பழைய வீடுங்க. நீங்கள் எப்படி தான் க்ளீன் பண்ணாலும் பளிச்சுன்னு இருக்காது. ஒரு ஒரு அழுக்கு மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு உங்கள் தாத்தா காலத்தில் கட்டின வீடு இதை பாருங்கள், ஃபினிஷ் பண்ணாமல் இருக்குது. நான் வந்த உடனே தாங்க வீட்டை பார்த்த உடனே வந்துட்டு எதுவுமே ஃபினிஷ் பண்ணாமல் இருந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி பெயிண்ட் அடி பெயிண்ட் அடிங்க அப்படின்னு பெயிண்ட்டு மட்டும்தான் நான் சொல்லி தான் பெயிண்ட்டே அடித்தாங்க. என்னோடய ரூமுக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு பெயிண்ட் அடிக்காமல் எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி தான் எல்லா ரூமுமே இருந்துச்சு. அவ்வளோதான், தொடச்சி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், ஜன்னல்லாம் ரொம்ப கம்பியெல்லாம் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வெளியில் வந்துட்டு ஓப்பனாக இருக்கிறதுனால டஸ்ட்டு சீக்கிரமாக படியுது. அவ்வளோதான், தொடச்சி விட்டு காஞ்சிருச்சு. அவ்வளோதான். நம்ம பாத்திரம் அலசணும். நம்ம பாத்திரம் நிறைய பாத்திரம் இருக்குது, அதுவுமே நம்ம தான் அலசணும். அலசி அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே கொண்டு வரணும். அடுத்து நம்ம வந்துட்டு வெளியில் வந்துட்டு ஒட்டடை அடிச்சிட்டோம். அடுத்து வெளியில் வந்துட்டு இந்த சைடெலாம் நம்ம அடிச்சிட்டோம். இங்கெல்லாம் மேலே ஏறி யாரையுமே உள்ளே விடலைங்க. பூவா சும்மா சும்மா வந்துட்டு இருந்தான் டஸ்ட்டு படியுன்ட்டு. எனக்கு வேலை பார்த்துட்டுக்குள்ளே யாராவது குறுக்கு நெருக்கு வந்தால் சுத்தமாக பிடிக்காது. அதனால நான் சொல்லிட்டேன் யாருமே வரக்கூடாதுன்ட்டு. யாருமே வரல, எல்லாம் வெளியில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. வெளில உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து நம்ம அப்பா தூங்குறாங்கல்ல பெட்டு, அந்த பெட்டுக்கிட்ட நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நிறையா இருக்குதுங்க. அப்பா பெட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ குப்பைகள் இருக்குது, நிறையா இருக்குது. அதை தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். அண்ணி டீ மட்டும் போட்டு கொடுத்தாங்க, டீயும் பிஸ்கட்டும் கொடுத்தாங்க. காலையில் நான் வந்துட்டு உப்புமா சாப்பிட்டுட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் டீ பிஸ்கட்டு சாப்பிட்ருக்குறேன். இன்றைக்கி எனக்கு பசிக்கலை. ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டான வேலை பார்த்துட்டே இருந்தேன்னா எனக்கு பசி இருக்காது. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து நான் செய்வேன். அதனால் எனக்கு பசிக்கலை. உப்புமா சாப்பிட்டதே எனக்கு ஒரு மாதிரியே தான் இருந்துச்சு. இருந்தாலுமே அண்ணி எனக்கு டீ டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஏன்னா ரொம்ப வந்து டஸ்ட்டு, மூக்கில் கட்டின மாஸ்க்கு வேறு இல்லையா, மூக்கில் கட்டுற துணியுமே அவுந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஃபேன்லலாம் அவ்வளோ டஸ்ட்டு இருந்துச்சு. இது கூட பரவாயில்லைங்க, கட்டிலுக்கு கீழே இருக்கும் பாருங்கள் அவ்வளோ குப்பை. ஏன்னா வந்து கூட்டும்போது வந்துட்டு எட்டில் எட்டுற தூரம் தான் கூட்டுறது. அதுக்கப்புறம் கூட்ட முடியாதுல்ல. அதனால பார்த்திங்கன்னா எல்லாமே நிறைய திங்ஸ் எல்லாம் கட்டிலு கீழே தள்ளி விட்டு தள்ளி விட்டுட்டாங்க. இப்போ நான் நீட்டாக வச்சுட்டு இன்னும் ஒரு இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் நான் தமிழ்நாடு போயிடுவேங்க. ஆனால் தமிழ்நாடு போனதுக்கு அப்புறம் நான் திரும்ப ஒடிசாவுக்கு வந்து பார்த்தா அண்ணி ரூமு வந்துட்டு அண்ணி க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அண்ணி ரூமில் வந்துட்டு திங்ஸ் நிறையா இருக்குதுங்க. அது அந்த திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து எங்கே வைக்கிறது? ஏன்னா அவங்க திங்ஸ் நமக்கு எடுத்து எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது, அவங்களுக்கு தான் தெரியும். பாருங்கள், க்ளீன் பண்ணி முடித்து எல்லாம் தொடச்சி ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டேன். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்வைனோட தாத்தா. ஸ்வைன் மாதிரி இருக்கிறார்ல, கந்தர்பா காந்தி தாத் கந்தர்பா காந்தி ஸ்வைன் தாத்தா பேர். அவர் போட்டா இருந்துச்சு, போட்டோலாம் எடுத்து வச்சுட்டேன். கட்டிலு பெட்டு எல்லாமே தொடச்சி விட்டுட்டேங்க. எல்லாம் தொடச்சி முடிச்சிட்டேன். இப்போ தான் குளித்து முடித்தேன். முடிச்சிட்டுன்னு சாப்பிடலை, இன்றைக்கி சாப்பாடே கிடையாது, டீ தான். சாமி இடத்த நம்ம சுத்தம் பண்ணணுமா, குளிச்சுட்டு தானே சுத்தம் பண்ணணும். அதெல்லாம் சாமி இடத்த சுத்தம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. வீடு சுத்தம் பண்ணியாச்சு, வீடெல்லாம் தொடச்சி விட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி வாங்க, இந்த வேலையை மட்டும் முடிச்சிட்டேன்னா எனக்கு அவ்வளோதான். குளிச்சிட்டோமா, அடுத்து நம்ம வந்து சாமி இடத்த தான் க்ளீன் பண்ண போகிறோம். சாமியில் உள்ள ஃபோட்டோலாம் எடுத்து நான் கீழே வச்சுட்டேன். ஏன்னா மேலே ரெண்டு செல்ஃபில் தான் சாமி இருந்துச்சு, அதை எடுத்து கீழே வச்சா தான் மேலே தொடச்சிட்டு சாமி எடுத்து வைக்க முடியும். கீழே வந்துட்டு துணி இல்லை, துணி மேலே தான் சாமி வைக்கணும், இல்லை பேப்பர் மேலே வைக்கணும், எதுவுமே இல்லை. அதனால நான் என்ன பண்ணேன்னா மஞ்சள் பொடி போட்டு எப்பயுமே இந்த மாதிரி நான் வலிச்சு விட்டுடுவேன். மஞ்சள் பொடி உப்பு ரெண்டையும் போட்டு நான் வலிச்சுட்டு அது மேலே சாமி வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ரூமு நமக்கு சாமி ரூமு ரெடி ஆகிடும். வீடு புது வீடு கட்டுறோம்ல, அங்கே ரெடி பண்ணிவிடுவாங்க. அதனால பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இங்கே சாமிக்கு தண்ணியெல்லாம் பூஜை பாத்திரம்லாம் அலசிட்டு வந்து சாமிக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த விளக்கு எரிஞ்ச இடம் மட்டும் கருப்பாக இருக்குது, போகவே மாட்டேங்குதுங்க. ரொம்ப நேரம் தேய்ச்சி எடுத்தேன், போக மாட்டேங்குது. அப்புறம் வந்துட்டு சாமிக்கு யூஸ் பண்ண மாலை, அப்புறம் மேட்டு, கீழே வச்சுருந்த துணி, அப்புறம் எல்லாமே அதையுமே அலசிட்டு வந்துட்டேன். அலசி இங்கே தான் வச்சுருக்கிறேன், காய வைக்கணும். ஏன்னா நைட் டைம் மணி ஆறு மணி ஆக போகுது, நைட் டைமாக இருக்குது, வெளியில் காய வைக்க முடியாது, நான் வீட்டுக்குள்ளேயே காய வைக்கணும். பூஜை பாத்திரம்லாம் அலசிட்டு வந்துட்டேன். இது வந்துட்டு நம்ம ரெகுலராக நம்ம சாமி கும்பிடுவோம்ல, அப் அதில் யூஸ் பண்ணுற பாத்திரம் தான். அதையுமே நான் வந்துட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்கு பூஜை பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் அம்மா தான் எடுப்பாங்க, அம்மா வச்சுருக்குறாங்க. அதுவுமே நம்ம சுத்தம் பண்ணணும். அது அன்றைக்கி பூஜை பண்ணுற அன்றைக்கி சுத்தம் பண்ணிக்கலாம். புளி இல்லைங்க, புளி இல்லாமல் நான் வந்துட்டு அலசி எடுத்துகிட்டு வந்து அலசியிருக்கேன். ஒரு சாம்பல் மட்டுமே போட்டு அலசினேன். எங்கள் வீட்டில் புளி யூஸ் பண்ணுறதில்ல. புளி இருந்தால் தானாங்க நல்லா வெண்கல பாத்திரம்லாம் விளக்கி எடுக்க ஈஸியாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா போட்டு சாம்பல் போட்டே வச்சு தேய்ச்சி நான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், கிருஷ்ணரை வந்துட்டு ட்ரெஸ்ஸு போடாமல் வச்சுருக்கிறேன். ஏன்னா விக்ர அந்த கிருஷ்ணருக்கு ட்ரெஸ் போடாமல் வைக்கக்கூடாது. பூவாமே அழுதுகிட்டே இருந்தான், விளாட கூப்பிட்டுட்டு இருந்தான் என்னைய. விளாட அவனோட ஆள் இல்லை போல், அதனால என்னை கூப்பிட்டுட்டு இருந்தான்.
சாமியெல்லாம் தொடச்சி பொட்டு வச்சுட்டேன். பூ இல்லை, ஒரு ஒரு பூ மட்டும் தான் வச்சுருக்கிறேன். ஊதுபத்தி மட்டும் கொளுத்துவோம்.
நான் வீடியோ எடுத்தாலே பூவா வந்துட்டு பாய். மேட்டு வந்து அலசி அலசி போட்டிருக்கேன். அதனால் கிருஷ்ணர் வந்துட்டு புக்கு மேலே தான் வச்சுருக்கிறேன், கீழே வைக்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு பூ தான் வச்சுருக்கிறேன். பொட்டு எல்லாத்துக்குமே இன்றைக்கி வச்சுருக்கிறேன். ஏன்னா வியாழக்கிழமை வந்துட்டு வைக்க நமக்கு நேரம் இருக்காது. வியாழக்கிழமைக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அதனால் நம்ம இன்றைக்கே ரெடி பண்ணிட்டோம். இவருக்கு அம்மா வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க, சந்தனம் தான் வைப்பாங்க. இருந்தாலுமே நான் இதில் உள்ள மாலையெல்லாம் கலட்டி நான் அலசி காய வச்சுருக்கிறேன். அதனால் வந்துட்டு பொட்டு வைக்காம வைக்கக்கூடாது. அதனால குங்குமம் வச்சுருக்கிறேன். அம்மா சந்தன கட்டையில் அழைச்சி அதுக்கப்புறம் தான் வைப்பாங்க. நம்ம கிருஷ்ணருக்கும் வச்சாச்சு. விஷ்ணு விஷ்ணு பகவான், மகாலட்சுமி இவங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் தூங்கி எந்திரிச்ச இவங்க முகத்துல தான் நான் முழிப்பேன். அவ்வளோதான். இங்கே விளக்குக்கு பொட்டு மட்டும் வச்சிருக்கிறேன். இது அம்மா வச்சு கும்பிடுவாங்க. இந்த தேங்காய் அது எல்லாம் எனக்கு என்னன்னு தெரில. பூ வந்துட்டு அழுதுகிட்டே இருந்தேன்னா சரி அவன் மைண்டை மாற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் அவன் கூட விளையாடுவேன். இந்த மாதிரி விளையாண்டேன்னா கொஞ்சம் மனசு மாறிடும். அவன் வந்து பவுலிங் போடுறான் பாருங்களேன், கையை பாருங்கள், அதே மாதிரி தான் பவுலிங் போடுவான். அவ்வளோதாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி ஆறு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க. பூவா பாருங்க என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான்னு. காய்கறி அண்ணி எடுத்து எடுத்து வைக்கிறாங்களா, அதனால பூவா எடுத்து எடுத்து வைக்கிறான். இந்த காய்கறியெல்லாம் வந்துட்டு தோனி இது இப்போ தான் போய் சந்தையில் போய் வாங்கிட்டு வந்துச்சு. இங்கே உள்ள காய்கறி பாருங்கள், நம்ம ஊரில் உள்ள காய்கறி மாதிரி தான் இருக்கும். அதிகமாக யூஸ் பண்ணுறது நாங்கள் இப்படி தான்.
முள்ளங்கி முள்ளங்கி
அண்ணி கேட்குறாங்க முள்ளங்கிக்கு பேர் என்னன்னு கேட்டாங்க.
ஒடியாவலா ஒடியாவலா அப்பதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
କଣ ହବ ଭାଜିଲେ ଖାଇବି।
ம் இது என்ன இது ஆ என்ன
ପତର ଖାଆନ୍ତି ବା। ହଁ, ଖାଆନ୍ତି।
முள்ளங்கி எல்லாம் சமைப்பாங்கன்னு சொல்லுவாங்க, இங்கே சமைக்கலைங்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் ஊரில் விளையிறது இதெல்லாம்.
இந்த காய்கறி வந்துட்டு இப்போ சமைக்கிறதுக்கு எடுக்க மாட்டாங்க. இது மகாலட்சுமி பூஜை வருதா அன்னைக்கு வந்து நான் சொல்லியிருக்கிறேன் எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் மாதிரி வைப்பாங்கன்ட்டு. அன்னைக்கு வைப்பாங்க. அன்னைக்கு தான் இந்த காய் எல்லாமே போட்டு சாம்பார் வைப்பாங்க. உருளைக்கிழங்கு மட்டும் பாருங்கள் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. இப்படி தாங்க உருளைக்கிழங்கு இல்லைன்னா இவங்க இல்லைங்க. பாருங்கள் எல்லாம் இது ஃபுல்லாகவே உருளைக்கிழங்கு தான். இந்த உருளைக்கிழங்க பார்த்தாலே எனக்கு ரொம்ப கடுப்பாகுது சொல்லப்போனால்.
எப்படின்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு எவ்வளோ சமைக்கிறாங்க தெரியுமா? அதிகமாக சமைக்கிறாங்க. ஒரு ஒரு ஆள் சாப்பிட்ற உருளைக்கிழங்கு அரை கிலோக்கு மேலே சாப்பிட்றாங்க. காலையில், மாலையில், ரா ராத்திரிக்கு இந்த இந்த மாதிரி எல்லாத்துக்குமே உருளைக்கிழங்கு தான். இங்கே வந்து பார்த்தேன் உருளைக்கிழங்கு தீந்துருச்சா இல்லைன்னா தீரலைங்க. இங்கேயுமே உருளைக்கிழங்கு இருக்குது. இருந்துமே மறுபடியும் உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இது நமக்கு சாப்பிட்டா கேஸு, ஆனால் அவங்க சாப்பிட்டா கேஸே இல்லைங்க. இதில் பெருங்காயம் போடுறதில்ல, பூண்டு போடுறதில்ல, இது ரெண்டுமே போடுறதில்ல. ரிமோட்டு பாருங்கள் எங்கே.
சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.